திரிபுவனமலை, திரிபுவனமலை, திரிபுர சுந்தரி, திரிபுர சுந்தரி, திரிபுரம் ஏந்திய சிவன், திரிசூலம். சூலம் என்றால் என்ன? வேல். இப்படி இருக்கும். இவை இதில் 1 2 3 இருக்கிறதா? இதன் அடிப்படையில் நமக்கு வட்டார வழக்கெல்லாம் இன்னும் இருக்கின்றன. நாம் மோர் என்று சொல்வோம், அதை பல இடங்களில் வேறு வேறு பெயர்கள் உள்ளன. அதுபோன்ற நம் விஷயங்களில் கடன் வாங்கும்போது எதை எப்படி வாங்க வேண்டும் என்றெல்லாம் யோசித்து திட்டமிட்ட கடன் வாங்குகிறார்கள். கிடைத்ததை கடன் வாங்க வேண்டியது தானே. அது போன்ற கடன்காலி தான் அவர்கள் எல்லாம். ஆங்கிலேயம் இந்தியை பார்த்தோம், ஆங்கிலத்தை பார்த்தோம். இன்னும் பன்மொழி புலவர்கள் நம்மிடம் அருமையாக விளக்கம் தர இருக்கிறார்கள். அவற்றை அணுக இருக்கிறோம். ஒரு சிறு வாரங்களில் அதுக்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறேன். இந்த திரிபுவனமலை, திரிபுர சுந்தரி, திரிசூலம் இவையெல்லாம் எதை குறிக்கின்றன? திரி என்றாலே மூன்றை குறிக்கின்றன. அந்த திரி தான் இவை. இந்த 1 2 3. இந்த வரி வடிவம் எப்படி வந்தது என்றும் விளக்கம் தருகிறேன், பிறகு தருகிறேன்.